பாம்பு வருதுன்னு பயமா இருக்கா? இதை செஞ்சு மட்டும் வாசலில் தெளிங்க, பாம்பு எட்டி கூட பார்க்காது. எல்லோருக்கும் இருக்கும் மிகப்பெரிய பயம் பாம்புதான். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் பாம்பு எப்படி வருது, எங்கிருந்து வருது என்று நம்மால் கணிக்கவே முடியாது. ஒரு முறை வீட்டுக்குள் நுழைந்துவிட்டால் அடுத்தெல்லாம் எப்போதும் பாம்பு மீண்டும் வருமா என்ற பயமே நம்மை வாட்டிக் கொண்டிருக்கும். சில வீடுகளின் அருகில் காலியான இடமோ புதர் போல குப்பைகள் தேங்கி இருந்தாலோ அங்கே பாம்பு இருப்பது சாதாரணமான விஷயம். அப்படிப்பட்ட இடங்களில் எவ்வளவு பாம்பு வராத செடிகள் வைத்தாலும் பாம்பு வருவதை தடுக்க முடியாது. குறிப்பாக குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இது மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமாக மாறிவிடும். ஆனால் இதற்கு வீட்டிலேயே எளிய வழி இருக்கு. பாம்பு வராமல் தடுப்பதற்கு சில பொருட்களை வைத்து ஒரு கலவையை தயாரிக்கலாம். அதற்கு தேவையானவை வசம்பு, விரலி மஞ்சள், தோலோடு பத்து பல் பூண்டு. முதலில் வசம்பை நன்றாக பொடியாக்கவும், பிறகு பூண்டையும் தோலோடு சேர்த்து நசுக்கவும். அடுத்ததாக விரலி மஞ்சளையும் எடுத்துக் கொள்ளவும். இதை மூன்றையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். பின்பு பாம்பு வரக்கூடிய இடங்களிலும் குறிப்பாக வீட்டின் வாசல் முழுவதும் இந்த கலவையை தெளிக்க வேண்டும். வசம்பின் வாசனை பாம்புக்கு பிடிக்காது. அதனால் பாம்பு அந்த இடத்திற்கு எட்டி கூட பார்க்காது. இதை ஒரு நாள் மட்டும் செய்துவிட்டு நிறுத்திவிடக் கூடாது. தினமும் காலையில் வாசல் தெளிக்கும் போது இந்த கலவையையும் தெளித்தால் போதும். அப்படி செய்தால் பாம்பு வரும் பயமே இருக்காது. நாமும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் வாழலாம்.
கடா கடா, இங்க வா, வா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. சும்மா ஒரு வீடியோ எடுக்கலான்னு போனா பாம்பு நண்பர் போயிருந்திருக்காருங்க. பாம்புனாவே எனக்கு ரொம்ப பயம். இது என்ன வகை பாம்புன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பாம்பு, தேளு, விஷப்பூச்சிக்கும் நம்ம வீட்டுக்கு வராம இருக்க இதுதாங்க வசம்பு. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா டங்கு டங்குன்னு இடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தோல் உரிக்காத பூண்டும் கையால ஒன்றும் பாதியமா நசுக்கி வச்சிடலாம். கொம்பு மஞ்சள் டங்கு டங்குன்னு கொர கொரப்பா இடிச்சுட்டு இந்த மூணு பொருளையும் கலக்கிட்டு கையிலயே நல்லா நசுக்கிட்டு எங்கெங்க புதர் இருக்குதோ நம்ம வீட்டை சுத்தியும் தெளிச்சிடுங்க. இனிமே விஷப்பூச்சிக்கு பயமே நமக்கு இல்லை. வசம்போட வாசம், பூண்டோட தீவிரமான வாசனை, மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, மூணு சேர்ந்தா எந்த விஷப்பூச்சியும் கிட்ட வரவே வராது. நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி. கடா கடா, இங்க வா, வா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. சும்மா ஒரு வீடியோ எடுக்கலான்னு போனா பாம்பு நண்பர் போயிருந்திருக்காருங்க. பாம்புனாவே எனக்கு ரொம்ப பயம். இது என்ன வகை பாம்புன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பாம்பு, தேளு, விஷப்பூச்சிக்கும் நம்ம வீட்டுக்கு வராம இருக்க இதுதாங்க வசம்பு. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா டங்கு டங்குன்னு இடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தோல் உரிக்காத பூண்டும் கையால ஒன்றும் பாதியமா நசுக்கி வச்சிடலாம். கொம்பு மஞ்சள் டங்கு டங்குன்னு கொர கொரப்பா இடிச்சுட்டு இந்த மூணு பொருளையும் கலக்கிட்டு கையிலயே நல்லா நசுக்கிட்டு எங்கெங்க புதர் இருக்குதோ நம்ம வீட்டை சுத்தியும் தெளிச்சிடுங்க. இனிமே விஷப்பூச்சிக்கு பயமே நமக்கு இல்லை. வசம்போட வாசம், பூண்டோட தீவிரமான வாசனை, மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, மூணு சேர்ந்தா எந்த விஷப்பூச்சியும் கிட்ட வரவே வராது. நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.